ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி எழுபத்தி இரண்டாவது நாமாவளி த்ரயீ அப்படின்னு சொல்லுவோம்.
த்ரயீ த்ரிவர்கநிலயா த்ரிஸ்தா த்ரிபுரமாலினி.
த்ரயீங்கிறது ஒரு எண்ணு பெயர், மூன்று அப்படின்னு அர்த்தம். த்ரயீன்னு வேதத்துக்கு ஒரு பேரு. ரிக் யஜுர் சாமம். அந்த வேதம் நாலா மூணா அனந்தாவை வேதாகான்னு இருக்கு. அனந்தமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ இந்த சொல் வேதத்தை குறிக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு சக்தி வழிபாட்டு நோக்கில் இந்த சொல்லா பார்த்தோம்னா த்ரயினா மூன்று அப்படின்னு எதை சொல்லுகிறது? மூன்றுன்னு தான் சொல்லியிருக்கா. அது வேதத்தை குறிக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் தன்மை முன்னிலை படர்க்கை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள நாமாவளி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தர்முக சமாராத்தியா, பகிர்முக சுதுர்லபா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திரைங்கிறத அதோட சேர்த்து பார்த்தோம்னா தன்மை முன்னிலை படர்க்கை அப்படிங்கிற மூன்று நிலையிலேயும் இருந்து அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்றா. அந்த நிலை அனுபவத்தை தான் திரையி. திரையி என்பது ஒரு அனுபவமாக சொல்லப்படுகிறது. இப்ப நான் பஞ்சதசாட்சரி ஜபம் பண்றேன், எனக்கு அம்பாள் எப்படி வருவா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு உதாரணம் பாருங்க. ஒரு நான் பஞ்சதசாட்சரிங்கிறது முறையாக உபதேசம் வாங்கிட்டு அம்பாள்கிட்ட உத்தரவு வாங்கி தான் அந்த குருமார்கள்லாம் கொடுப்பா. எனக்கு அனுகிரகம் பண்ணுவியா நீ அப்படின்னு கேட்பா அம்பாளை பார்த்து. அந்த மாதிரி கேட்கிறவா இருந்திருக்கா. அந்த மாதிரி உபதேசம் வாங்கிட்டு லட்சக்கணக்கில் நம்ம ஜெபம் பண்றோம். ஏதோ திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கோம், குருநாதர் சொன்னார் அதை மாத்தப்படாது சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னா, அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறவர் ஒரு பத்து லட்சம் ஆவர்த்தி சொல்லிட்டாருன்னா அவர் மாத்திரம் அம்பாள் சன்னதி முன்னாடி போயிட்டாருன்னா காரணம் இல்லாம அழுவார்.
அது அபிராமி பட்டர் தெளிவா சொல்றார். அப்படியே தார தாரைய பொங்கும். அம்பாளை பார்த்தா அப்படி கதறி அழுவோம். இந்த பஞ்சதசாட்சரி ஜபம் பதினஞ்சு லட்சம், அட்சரத்துக்கு லட்சம், எட்டு லட்சம் தாண்டி எடுத்துனா உங்களை அம்பாள் சன்னதியில நீங்க நேரடியா நின்று தரிசனம் பண்ண முடியாது. மத்தவங்கள மாதிரி ஒரு உலகியல்ல பாக்குற மாதிரி கையை எடுத்து கும்பிட்டு அவ ஏதோ விபூதியோ குங்குமமோ கொடுப்பா, அதை நெத்தியில வச்சுக்கிற மாதிரி நீங்க இருக்க மாட்டீங்க. உங்களை உங்களுக்கே தெரியாது, தார தாரையா கண்ணுல தண்ணி வரும். ஏன் தேம்பி தேம்பி அழுவீங்க? அந்த சன்னதியை விட்டு வெளியில வர்றதுக்கு மனசே வராது. ஆனந்தமாய் அறிவிழந்து அப்படியே நிப்பீங்க. அப்படியே அப்படியே கை காலெல்லாம் அப்படியே ஜில்லுன்னு போயிடும். இந்த மயிர்காலெல்லாம் அப்படியே குத்துக்கும், அசையாம நிப்பீங்க. அண்மை காலத்துல அபிராமி கோயில்ல ஒரு அம்மா சாமி தரிசனம் பண்ணது இந்த மாதிரி ஏதோ தீட்சை எடுத்துட்டு இருக்கு போல இருக்கு. பின்னாடி சேலை பத்தி எரியுது தெரியாத பண்ணுது. அப்பனா எவ்வளவு தூரம் அது பாடா படுத்தும் பாருங்க. அப்ப அம்பாள் எங்க இருக்கா அப்படின்னா தன்மையில இருக்கா. தன்மை அப்படின்னா தனக்கு உள்ளுக்குள்ள, நானா எனக்கு உள்ளுக்குள்ள, நீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு விதமான உணர்வா வெளிப்படும். அந்த உணர்வை தான் அழகா அபிராமி பட்டர் வரிசைப்படுத்தி சொல்கிறார். தாரதாரையா கண்ணுல தண்ணி வரும். விரும்பி ஒரு நாள் பார்க்காம இருக்க முடியாது. அதுக்கப்புறம் எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் தேடி போய் கியூல நின்று பார்த்துட்டு வந்துருவோம். அம்பாளை பார்க்கலன்னா சாப்பாடு இறங்காது, சாப்பிட்டா மாதிரியே இருக்காது, மற்ற வேலையெல்லாம் செஞ்ச மாதிரியே இருக்காது. இதெல்லாம் ஜபம் ஏறி போயிடுத்துன்னா எட்டு லட்சம் பத்து லட்சம் ஏறி போயிடுத்துன்னா உள்ளுக்குள்ள அந்த ஜபம் செய்யற வேலை மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தம், என்ன காரணம்னே தெரியாது, மகிழ்ச்சியா இருப்பீங்க. அறிவு இழந்து அம்பாள்கிட்ட போய் ஒண்ணு கேட்கணும்னே தோணாது. நீங்க ஜபம் பண்ணிட்டு இருந்தீங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க பதினஞ்சு லட்சம் ஆவர்த்தி ஜபம் பண்ணணும், அதுல எட்டு லட்சம் தாண்டிட்டுன்னா இந்த இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ள ஏற்படும். உங்க உள்ள மாறுதல்களை அது கொடுக்கும். அதுதான் தன்மையில மாற்றம். அறிவிழந்து மொழி தடுமாறி அந்த சன்னதிக்குள்ள பேச்சுன்னு பேச்சு வராது, மந்திரம் சொல்றது வராது, தடுமாறும், தாரதாரையா வரும். இது தன்மையில அனுகிரகம், அம்பாளுடைய அனுகிரகம். இப்ப மத்தவங்க பாக்குற மாதிரி நம்ம பார்க்க முடியாது சாமியை. இந்த ஜபம் பண்றவா மாத்திரம் மத்தவா பாக்குற மாதிரி பார்க்க முடியாது. நடராஜாவை பார்க்கணும்னா மாணிக்கவாசகருடைய கண்ணு வேணும். அப்பர் பெருமான் சொல்றார், வாப்பா என்று வந்தாய் அப்படின்னு, என்னைக்குடா அந்த அப்படின்னு பேசுவார். அந்த பேசுறது அவளுக்கு உணர்வா, அந்த உணர்வா தன்மையில. மற்றவாளுக்கெல்லாம் புரியாது. அவ ஏதோ சாமி ஐந்து பேர் அறிவும் கண்களே கொல்ல அப்படிம்பார். அது தன்மையிலே அடையக்கூடிய மாற்றம். அதையும் தாண்டி நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னா அப்பதான் முன்னிலையில வருவா அம்பாள்.
அது யாருக்கு வந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீனாட்சி பிள்ளை தமிழ் அப்படின்னு எழுதியிருக்கா. அந்த சந்நிதியில ஒருத்தர் உட்கார்ந்து பாட்டு சொல்லிட்டு இருக்கார். உருக்கலாத்து பொண்ணு மாதிரி வந்தா ராஜா கழுத்துல போட்டுக்கிற முத்து மாலையை கழட்டி அந்த சன்னியாசிக்கு போட்டா. அப்படி முன்னிலையில வந்து சன்னதிக்குள்ள போய் மறைஞ்சிருவா. அந்த மாதிரி முன்னாடியே வந்துரும். ஆத்து உள்ள உட்கார்ந்துட்டு ஜபம் பண்றோம், கதவை சாத்தின்னு நீங்க ஜபம், கதவை தட்டுவா சுமங்கலி வந்து. அந்த வயசு குழந்தை, அது பஞ்சதசாட்சரிக்கு உண்டான பேரோட ஒரு நீங்க எழுதி வச்சுங்கோ அதெல்லாம், இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. த்ரயி இந்த நாமாவளிக்குள்ள அவ்வளோ ரகசியம் இருக்கு. முன்னிலையில அம்பாள் எப்படி வருவா அப்படின்னா பஞ்சதசாட்சரி புவனேஸ்வரின்னு பேரை வச்சுன்னு வருவா. பக்கத்தாத்து பொண்ணு எப்படிதான் வந்தான்னு தெரியாது. நம்ம கரெக்டா பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ற நேரத்துல கதவை தட்டுவா. நமக்கு தொந்தரவா இருக்கும் அது. யாருமே யாரையுமே நீங்க கூப்பிடவே வேண்டாம். நீங்க வந்து நவராத்திரி பூஜை முறையா பண்ணா தானா வருவா. அந்த பேரை நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, அந்த பஞ்சதசாட்சரி மந்திரத்தோட சாமி கொண்ட பேர்ல தான் அந்த பொண்ணு இருப்பா. அந்த மாதிரி ஒரு முன்னிலையில வரும். இப்ப இந்த படற்கையில வரும் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது, இந்த படற்கை தான் அனுபவத்தை தரும். தன்மையில உணர்வு நமக்கு ஒண்ணுமே புரியாது, தேம்பி தேம்பி அழுவோம். சாமி வந்த வாளுக்கு அவளை பத்தி குறி கேட்க முடியாது. அதே மாதிரி முன்னிலையில வந்தாலும் நம்ம அதுக்கு புரியாம கொஞ்சம் தடுமாறுவோம். இது அம்பாள்னு புரியும், ஏதோ ஒரு வெத்தலை சீவு கொடுப்போம். அதனாலதான் நம்ம ஆத்துக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணும்போது குழந்தைகள்லாம் வந்துருத்து, இல்லை ஒரு பொம்மநாட்டி குழந்தைகள் வந்துருத்துன்னா உடனடியா நம்ம வயசு பார்க்காம நமஸ்காரம் பண்ணி அவளுக்கு குங்குமம் கொடுத்துடணும். அவளுக்கு ஏதாவது ஒரு உபச்சாரம், கையில இருக்கிற ஏதாவது ஒரு வஸ்து குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும். இந்த மாதிரிலாம் வந்துரும் சாமி முன்னிலையில. படற்கையில வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன காரியம் ஆகணுமோ அந்த ஆளா சாமி வரும். பஞ்சதசாட்சரி ஜெபம் பண்ணா அது கொத்தனாரா வருமான்னு கேட்டா வீடு கட்டினா கொத்தனாரா வரும். அங்கேயே கஷ்டப்பட்டு நமக்காகவே அவன் பையனுக்கு வீடு கட்டுற மாதிரி கட்டிட்டு போவான். ரெண்டு மணி நேரம் வேலை செய்யறான், நாலு மணி நேரம் வேலை செய்வான். ஒரு உடம்பு சரி இல்லாதவா சாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறான்னா டாக்டர் மாதிரி வரும், தாதி மாதிரி வரும். அந்த நர்ஸ் எல்லாம் வரல, அவ பேரை சொல்லிட்டு வந்துடும். வந்து ஒரு நல்லது பண்ணிட்டு வெளில போயிடும். படற்கை நீங்க நினைக்கிறத வரும்போது, படற்கையில வரும்போது நீ எந்த காரியத்தை நினைக்கிறேன், வீடு கட்டினா கொத்தனாரா வரும், வியாதி வந்தா வைத்தியனா வரும், பள்ளிக்கூடத்துக்கு போனா வாத்தியாரா வரும், ஊருக்கு போனா டிரைவரா வரும். எந்த வேலைய யார் செஞ்சா அவளுக்கு அந்த பண்பு வருமோ அதுவா சுவாமி முன்னாடி வந்துடும். அப்படி வர்றதுதான் படற்கை. இந்த மூன்று நிலைகளிலும் உமையம்மையானவள் வந்து நமக்கு அருள்வாள் என்பதை அறிவுறுத்தி சொல்லுகிறது இந்த த்ரயி என்ற நாமாவளி.
அதெல்லாம் சரிதான், இந்த திரையின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தா எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, அம்பாள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நேரடியா வருவா, நீங்க சொல்லிகிட்டே இருங்கோ, என்னைக்காவது ஒரு நாள் நேரடியா வருவா, உங்க உள்ளத்துல ஒரு அமைதி தோன்றும். அதே மாதிரி படற்கையில உங்களுடைய எந்த காரிய விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு எது நன்மையோ, நீங்க எதை நன்மைன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம், அந்த விஷயத்தை அனுபவத்தில் சாத்தியப்படுத்துவதற்கு உண்டான சூழலை உருவாக்குவாள். அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.